இன்றைக்கி நம்ம பாலாடையிலேருந்து வெண்ணெய் எப்படி எடுக்கலான்னு பார்ப்போம். அந்த ரெண்டு டிஃபன் பாக்ஸ் நிறையா ஆடை சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடி ஃப்ரீசர்லேயே அப்படியே இருக்கும். நம்ம எப்போ வெண்ணெய் தேவைப்படுமோ அப்போ வந்து நம்ம முந்தின நாளே வெளில எடுத்து வச்சோன்னா அது கொஞ்சம் மிக்சியில் பல்ஸ் போட்டு அடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அந்த பாலாடையை ஊற்றிட்டு அதில் ரெண்டு ஐஸ் கட்டி போட்டு நல்லா பல்ஸில் விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பல்ஸில் விட்டு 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 ஆஃப் பண்ணோம்னா இந்த மாதிரி வெண்ணெய் வந்து வந்துடும். இந்த வெண்ணெயை வந்து ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எவ்வளோ மாதத்துக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நம்மளுக்கு எப்போ நெய் காய்ச்சணும்னு தோணுதோ அப்போ வந்து எடுத்து நெய் காய்ச்சிக்கலாம். இது வந்து ஒரிஜினல் வெண்ணெய், இது பசும்பால்லேருந்து எடுத்தது. பாக்கெட் பாலில் நான் ட்ரை பண்ணதில்லை. பசும்பால் நெய், பசும்பால் வெண்ணெய். அந்த மிச்சம் இருக்க அந்த வெண்ணெயில் இருக்க மிச்சம் மோர் இருக்குல்ல, அதில் வந்து ஜீனி இல்லைன்னா உப்பு இதை போட்டு மோர் மாதிரி ஆற்றி குடித்தோன்னா நல்லாயிருக்கும். இதில் தயிரும் ரெடி பண்ணலாம். எப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு இதில் மோர் குடிக்க பிடிக்கலை அப்படின்னா அந்த மோரை மட்டும் தனியாக ஒரு தனியாக ஒரு ஒரு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து ஓவர் நைட்டாக விட்டுறணும். ஓவர் நைட்டாக விட்டதுக்கப்புறம் காலையில் பார்த்தோன்னா அது வந்து தயிராக மாறி இருக்கும். உரம் ஊற்றாமே தயிராக மாறி இருக்கும். அதை நம்ம தயிரை தாளித்து கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு, இல்லைன்னா த தாளிக்காமையே சாப்பிட்லாம். இது வந்து உரம் ஊற்றாத தயிர். இந்த இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு எனக்கு. அந்த அதில் வந்து அவ்வளோ மோர் கிடச்சிருக்கு.